ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி ஆட்டோட நுரையீரல் தான் நம்ம எடுத்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இந்த ஆட்டு நுரையீரலில் தக்காளி 2 கட் பண்ணி போட்டிருக்கு, வெங்காயம் 1 கட் பண்ணியிருக்கு, பச்சை மிளகாய் 3, மஞ்சத்தூள் 2 ஸ்பூனு, கல்லுப்பு தேவையான அளவுக்கு, தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா குக்கரில் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது எதுக்காக வேக வைக்கிறோன்னா, நல்லா வந்து அப்போ தான் நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சுன்னா நம்ம ஒரு கிரேவியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போது பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். நல்லா குக்கரில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ அதுக்கு தேவையான மசாலா தக்காளி 3, வெங்காயம் 2 கட் பண்ணி அரைச்சி வச்சாச்சு. கார மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, மட்டன் தூள் 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க மசாலா. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு கடாய் எடுத்து 2 குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு செவர வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வெங்காயம் 2 கட் பண்ணதை போட்டு தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து செவரட்டும். வெங்காயம் சீக்கிரமாக செவரணுன்றவங்க 1/4 ஸ்பூனு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா செவரதுக்கப்புறம் இந்த மசாலா மிக்ஸ் பண்ணதை போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மசாலா வந்து நல்லா எண்ணெய் தனியாக மசாலா தனியாக ரெண்டுமே பிரியட்டும். பாருங்கள், எல்லா மசாலாவும் நான் முதல்ல போட்டுடுறேன். இப்போ நல்லா அதோடய மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா போட்டு நல்லா நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். நல்லா பொறுமையாக தான் நீங்கள் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா கிண்ணத்தில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஊற்றி நல்லா குக் பண்ணுவோம். மட்டன் நுரையீரலும் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கோம். அதை வேக வச்சதை வந்து நம்ம இப்போ இதில் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சுக்கா ஸ்டைலில் தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து நீங்கள் சாதத்துக்கும் எடுத்து சாப்பிட்லாம். ப்ளஸ் வந்து நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்குமே எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லிக்கெல்லாம் சாப்பிட்டோன்னா செம்ம எம்மியாக இருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நம்ம வந்து குக் பண்ணோம். குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடும். நல்லா அப்படியே சுண்ட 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 அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நீங்கள் நல்லா சுக்காவாக இருக்கும். அதை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் இதை நல்லா சுக்கானதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை 1 ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி போட்டு நல்லா காரமாக இருக்கணுன்றதுக்காக நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். காரம் வேணான்றவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் 6 மெம்பர்ஸ் இருக்கிறதுனால நான் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி புது புது வீடியோ ஒவ்வொரு நாளுமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், நல்லா ட்ரையாக குக் ஆகிருக்கு.
இந்த மட்டன் நுரையீரல் வந்து ரொம்பவே வந்து நல்லது. நம்மளுடைய நுரையீரலுக்குமே ரொம்ப நல்லது. ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க பாடியில் இருக்க ஹீட்டெல்லாம் குறைஞ்சி குளிர்ச்சியை தரும். ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு, டிரைவர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே இது வந்து நம்ம நல்லதாக இருக்கும். ஆஸ்துமா நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த ஆட்டு நுரையீரல். பாய்.